மாவட்டம் புதுக்குடியிருப்பிலிருந்து கதைக்கிறேன். நாங்கள் பதினஞ்சு வருஷமாக எங்கள் குழந்தைகளை தேடி தெரு தெருவா தெரு தெருவா சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் படுக்க இடம் இல்லாமல் இந்த கச்சேரிக்கு முன்னால் எத்தனை மாதம் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி பேச்சு வாங்கி இதுவரையிலையும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட இல்லை. இனியும் எங்களோட உயிர் இருக்கிற வரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை விட போகிறதில்லை. எங்களுக்கு மரண சர்டிஃபிகேட்டோ ரெண்டு லட்சமோ எதுவும் வேண்டாம். நான் செத்தா அடுத்தவே அடுத்தவே செத்தா அடுத்தவே நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். கடைசி காலம் எங்களோட மண் மறையிற மண்டை மறையிற வரையும் எங்களோட பிள்ளைகளை பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோம். சிஐடியோ போலீஸோ army யோ யார் அச்சுறுத்தினாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியே தீருவோம். இதுக்கான முடிவு சர்வதேசமோ அரசாங்கமோ எங்களுக்கு எடுத்து எங்களை பிள்ளைகளை நாங்கள் சாக கிடையில எங்களோட கண்ணுக்கு முன்னால் எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தர வேணும் என்று கேட்டு நான் இந்த வேண்டுகோளை முடிக்கிறேன். நன்றி.